என் செல்ல குழந்தையே, நீ விரும்பிய வாழ்க்கையை அடையப் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை இப்பொழுது அடைவதற்கு இவர் என்னிடம் வைத்த வேண்டுதல்தான் முக்கியமான காரணம். இன்னொருவர் வேண்டுதல் வைத்து உன் வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய் என்றால் உனக்காக வேண்டுதல் வைத்த அவரை நீ யார் என்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையை, நான் யார் என்று சொன்னால் நிச்சயமாக நீ கண்கள் கலங்கித்தான் போய்விடுவாய். ஏனென்றால் நீ இந்த வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று சொன்னவுடன் முதலில் உனக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஒருவர்தான் இப்பொழுது நீ அந்த வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று என்னிடத்தில் வேண்டுதலை வைக்கின்றார். இது சற்று விசித்திரமான ஒரு விஷயம்தான். உன்னிடத்தில் அதை வேண்டாம் என்று மறுப்பதும் இந்த தாயானவள் இந்த வராகியிடம் வந்து அதை உனக்கு செய்து கொடுக்கச் சொல்வதுமாகத்தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எதனால் அவர்களுக்குள் இத்தனை போராட்டம்? எதனால் நீ நினைத்த வாழ்க்கையை அடையக்கூடாது என்று உன்னிடத்தில் சொல்கின்றார்கள்? என்னிடத்தில் வந்து எதற்காக உனக்கு அதை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தை, நீ இதனை என்னவென்று கேட்டு சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கை சில காலமாகவே சற்று சரிவினை சந்தித்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயங்களை பெற வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த விஷயங்களை உன்னால் அடைய முடிவது இல்லை. எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் எதையாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று நீ போராடிய போராட்டங்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு தெரிகின்றதோ இல்லையோ, உன்னோடு இருப்பவர்களுக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய உழைப்பு என்னவென்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். உன்னோடு உடன் பிறந்த உறவுகள், உன்னை பெற்றவர்கள், உன்னுடைய நண்பர்கள், உனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள் என்று எல்லோருக்குமே உன்னுடைய உழைப்பு எத்தனை பெரியது என்பது நன்றாக தெரியும். அதனால் இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தை உனக்கு கொடுக்க நினைப்பது யார் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய கஷ்டங்கள், இத்தனை காலம் நீ இதற்காக பட்ட அவமானங்கள் என்று எல்லாமே ஒரு நாள் உனக்கு அதை கொடுக்கும் என்று நம்பிதான் நீ மேலும் மேலும் அந்த விஷயத்தை பெறுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, கிடைக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும் பொழுது அது நிச்சயமாக உனக்கு கிடைக்காமல் போகாது. என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வந்துதான் தீரும். உன்னுடைய உழைப்புக்கும் முயற்சிக்கும் இந்த தாயிடமிருந்து உனக்கு பரிசு கிடைக்கத்தான் வேண்டும். இதுவெல்லாம் நடக்க வேண்டிய கால நேரம் வந்து விட்டதனால்தான் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனையோ முறை நான் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நீ என்னை கண்டும் காணாமல் விட்டிருக்கின்றாய். அம்மா எங்கே தரப்போகிறாள் என்று எளிதாக நினைத்திருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது உனக்காக ஒருவர் வைத்திருக்கின்ற வேண்டுதலை நான் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னோடு இருக்கின்றவர்களுக்கு உன்னுடைய நிலை என்னவென்று நன்றாக தெரியும். நீ அடைய நினைக்கின்ற விஷயம் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் முக்கியமானது என்பதும் எல்லோருக்கும் தெரியும். அதனால் அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் எல்லோருமே எண்ணுகின்றார்கள். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பது எல்லாமே உனக்கான மகிழ்ச்சியை சார்ந்தது. அப்படி இருக்கும் பொழுது நீ ஆசைப்பட்ட விஷயம் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்கள் வாழ்க்கை முழுவதும் உன்னோடு தொடர்ந்து வரக்கூடியவர்கள். எந்த நேரத்திலும் உன்னை கைவிட நினைக்காதவர்கள். அது யாரம்மா என் வாழ்க்கையில் எனக்காக வேண்டுதல்களை வைத்திருப்பது? எனக்காக ஒரு வேண்டுதலை ஒருவர் வைத்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக எனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாயல்லவா? நீ நினைப்பது உண்மைதான். மிகவும் நெருக்கமானவர்கள், அதிலும் குறிப்பாக உன்னுடைய உயிருக்கு உயிரான ஒரு உறவு. இந்த உறவு உன்னை பற்றி எப்பொழுதுமே உன்னிடத்தில் பேசும் பொழுது எந்த விதமான நல்ல எண்ணங்களையும் கொண்டு பேசியதாக தோன்றாது உனக்கு.
அவர்களின் வார்த்தைகள் உன்னை எப்பொழுதுமே காயப்படுத்தி கொண்டிருக்கும். என்ன வேண்டும் என்று சொன்னாலும் அது உனக்கு கிடைக்காது என்பதுதான் அங்கிருந்து பதிலாக இருக்கும். அப்படித்தான் இப்பொழுதும் நீ நினைத்த வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த வாழ்க்கையை அடைவதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது இவர்களிடம் போய் கேட்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டாம் என்று எளிதாக சொல்லிவிட்டார்கள். ஆனால் அதன் பிறகுதான் அவர்கள் சற்று சிந்தித்து பார்த்து, நாம் எத்தனை பெரிய தவறு செய்கின்றோம், எதுவாக இருந்தாலும் சரி, இது அவர்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் அவர்களின் சந்தோஷங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்திருக்க வேண்டும் என்று நினைத்து தெய்வத்தின் முன்னால் வந்து நின்று இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்து விடுங்கள் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார். அவர் கேட்கும் பொழுது கண்கள் முழுமையாக கலங்கி நின்றது. எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு அதனை கொடுக்க வேண்டும் என்று அவர் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டது மட்டுமல்லாமல் அதற்கு கைமாறாக நான் என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன் என்றும் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார். ஏனென்றால் உண்மை என்னவென்றால் உன்னுடைய சந்தோஷத்தில்தான் அவர்களினுடைய எதிர்காலமே நிரம்பி இருக்கின்றது. அதனால் உன்னுடைய வேதனைகளை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உன்னை நல்ல வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் எடுத்த முயற்சிகளினால் மட்டும்தான் நீ இந்த ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது அவர்கள் உனக்கு எதிராக பேசிவிட்டார்கள். என் தங்கமே, இப்பொழுது அவர்கள் என்னிடத்தில் வந்து கண்ணீர் மல்க வைத்த வேண்டுதலின் பலனாகத்தான் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. அப்பேற்பட்ட அந்த ஒருவர் யாராக இருக்க முடியும்? என் தங்கமே, யாரும் இல்லை. அது உன்னுடைய தந்தை, உன்னுடைய அப்பாதான் இது போன்ற வேண்டுதல்களை எல்லாம் என் முன்னால் வைத்து கொண்டிருக்கின்றார். வாய் விட்டு வெளிப்படையாக அவர் உன் மீது கொண்டிருக்கின்ற அன்பினை அவர்களால் வெளிப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. அதற்காக உன் மீது அன்பு இல்லை என்று ஒரு நாளும் எண்ணிவிட முடியாது. நீ எப்பொழுதுமே அவர்கள் உன் மீது கோபப்படுவதை மட்டும்தான் பார்த்திருக்கின்றாய். ஆனால் உண்மையில் அன்பு என்றால் என்னவென்று அவர்கள் மனதிற்குத்தான் தெரியும். உன் மீது அத்தனை அன்பு கொண்டு இருக்கின்றார்கள். ஒருவேளை இந்த பதிவினை கேட்கின்ற என் குழந்தைகள் யாருக்கேனும் தந்தை என்ற அன்பு உண்மையாகவே தற்பொழுது இல்லை என்றால் என் பிள்ளை நீ கவலைப்படாதே. உனக்காக உன் தந்தையாக உன்னை வழிநடத்த உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே.
எதுவாக இருந்தாலும் அவர்களினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கும். இருந்தாலும் இல்லை என்றாலும் அவர்களினுடைய அன்பு என்றென்றைக்கும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இவர்கள் போல அன்பினை வெளிப்படையாக காட்டத் தெரியாதவர்கள் நிச்சயமாக இருக்கின்றார்கள். அன்பை வெளிப்படுத்த தெரியாது, ஆனால் ஆழமாக அன்பு உன்மீது அதிகமாக கொட்டி கிடக்கின்றது. இனிமேலாவது இவர்களை தவறாக புரிந்து கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை பெறுவதற்காக மட்டுமே பல முயற்சிகளை செய்கின்ற இவருக்கு எப்பொழுதுமே நீ நன்றியுள்ள பிள்ளையாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் இவர்களின் மனதினை காயப்படுத்திவிடக்கூடாது. அடுத்தவர்கள் உன்னை கை நீட்டி பேசுகின்ற நிலைக்கு ஒரு நாளும் நீ நடந்து கொள்ளக்கூடாது. அதனால் அவர்களின் மனதுதான் பாதிக்கப்படும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.